Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் GAS rotavator தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரொட்டவேட்டருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். GAS கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2022 மாடலுங்க. பனானா ஸ்பெஷல் ரொட்டவேட்டர் தாங்க. கத்தி வந்து ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. செயின் டிரைவ் ரொட்டவேட்டருங்க. ரொம்பவே குறைவான பயன்பாட்டுக்கு தான் வந்து பயன்படுத்தி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டவேட்டர் தாங்க. இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. GASல 2022 மாடல் பனானா ஸ்பெஷல் ரோட்டோவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.